இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
சரியான நேரத்திற்கு பணிக்கு வராத ஊழியர்கள் மீது நடவடிக்கை, புதுச்சேரி அரசு எச்சரிக்கை. வீராம்பட்டினம் பகுதியில் தொடர் மின்வெட்டு, கையில் மெழுகுவர்த்தியுடன் சாலை மறியலில் ஈடுபட்ட மீனவர்கள். புதுவையில் சரியான நேரத்திற்கு பணிக்கு வராத ஊழியர்கள் மீது நடவடிக்கை எடுக்க அரசு எச்சரிக்கை விடுத்துள்ளது. புதுச்சேரியில் அரசு ஊழியர்கள் சரியாக காலை 8:45 மணிக்கு வர வேண்டும். ஆனால் ஊழியர்கள் சரியான நேரத்திற்கு பணிக்கு வருவது கிடையாது. இதனால் பொதுமக்கள் பல்வேறு இன்னல்களுக்கு ஆளாவதோடு அரசின் திட்டங்களும் தேக்கமடைவதாக தொடர்ந்து புகார்கள் வந்தது. இது தொடர்பாக புதுவை அரசின் அனைத்து துறை தலைவர்களுக்கும் புதுவை அரசு சார்பு செயலர் உதயகுமார் சுற்றறிக்கை அனுப்பியுள்ளார். அவர் அந்த சுற்றறிக்கையில் கூறியிருப்பதாவது: அரசு ஊழியர்கள் குறித்த நேரத்தில் காலம் தவறாமல் பணிக்கு வர வேண்டும். காலம் கடந்து பணிக்கு வருவது மற்றும் பணி தொடங்கிய பின்னும் இருக்கையில் இல்லாமல் இருப்பதை அரசு ஊழியர்கள் தவிர்க்க வேண்டும். நேரம் தவறாமல் பணிக்கு வருவதால் பொதுமக்களிடையே மொத்த துறையும் நன்மதிப்பு பெறும். அரசு ஊழியர்கள் அனைவரும் அர்ப்பணிப்பு உணர்வுடன் வேலை செய்ய வேண்டும். மேலும் அந்தந்த துறை தலைவர்கள் ஊழியர்கள் சரியான நேரத்தில் பணிக்கு வருகிறார்களா என்பதை கண்காணிக்க வேண்டும். இந்த உத்தரவை தொடர்ந்து காலதாமதமாக பணிக்கு வருவோர் மீது துறை ரீதியான ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என கூறப்பட்டுள்ளது. வீராம்பட்டினம் மீனவ கிராமத்தில் நிலவும் மின்வெட்டை கண்டித்து மெழுகுவர்த்தியுடன் மீனவ மக்கள் சுமார் ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக சாலை மறியலில் ஈடுபட்டதால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. புதுச்சேரியில் அதிகரித்து வரும் வெயிலின் காரணமாக வெப்பம் அதிகமாக இருப்பதால் பல்வேறு பகுதிகளில் அவ்வப்போது மின்வெட்டு ஏற்படுகிறது. இந்த நிலையில் அரியாங்குப்பம் தொகுதிக்குட்பட்ட வீராம்பட்டினம் மீனவ கிராமம் முழுவதுமாக இரவு நேரங்களில் மின்சாரம் துண்டிக்கப்படுகிறது. மேலும் மீனவ கிராம மக்கள் இதுகுறித்து மின்துறை அதிகாரிகளிடம் வலியுறுத்தியும் நடவடிக்கை எடுக்காத நிலையில் 100க்கும் மேற்பட்ட மீனவர்கள் அரியாங்குப்பம் பகுதியிலிருந்து வீராம்பட்டினம் செல்லும் சாலையில் உள்ள பெரியார் சிலை அருகே சாலையில் மெழுகுவர்த்தி ஏற்றி சுமார் ஒரு மணி நேரம் மறியலில் ஈடுபட்டனர். தொடர்ந்து அதிகாரிகள் தடையில்லா மின்சாரம் வழங்குவதற்கான நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என உறுதியளித்ததை தொடர்ந்து போராட்டம் கைவிடப்பட்டது. மின் துண்டிப்பை கண்டித்து மீனவர்கள் சுமார் ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக மறியலில் ஈடுபட்டதால் அப்பகுதியில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. தேசிய டெங்கு ஒழிப்பு தினத்தையொட்டி புதுச்சேரியில் டெங்கு நோயை உண்டாக்கும் ஏடிஎஸ் கொசுக்கள் உற்பத்தியாகாதவாறு நடவடிக்கை எடுப்போம் என உறுதிமொழி எடுத்துக்கொள்வோம் என சுகாதாரத்துறை இயக்குநர் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து சுகாதாரத்துறை இயக்குநர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், டெங்கு என்பது உலகளவில் அச்சுறுத்தல் ஏற்படுத்தக்கூடிய ஒரு உயிர்கொல்லி நோயாகும்.
இந்திய அரசின் சுகாதாரம் மற்றும் குடும்ப நல சேவைகள் அமைச்சகத்தின் பரிந்துரைப்படி ஒவ்வொரு ஆண்டும் மே 16ஆம் தேதி தேசிய டெங்கு தினமாக அனுசரிக்கப்படுகிறது. தேசிய டெங்கு தினத்தை கடைபிடிப்பதன் நோக்கம் பொதுமக்களுக்கு டெங்கு குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தும், பருவமழை துவங்குவதற்கு முன்னர் நாட்டில் நோய்களை கட்டுப்படுத்துவதற்கான தடுப்பு நடவடிக்கைகள் மற்றும் ஆயத்தங்களை தீவிரப்படுத்துவதும் ஆகும். டெங்கு காய்ச்சல் உருவாக்கும் ஏடிஎஸ் வகையான கொசுக்கள் பகல் நேரத்தில் கடிப்பதால் அலுவலகம் மற்றும் பள்ளிகளுக்கு செல்பவர்கள் கொசு கடிக்காத வண்ணம் பாதுகாப்பாக இருப்பது அவசியம். மேலும் ஜன்னல்களில் கொசு வலைகள், கொசு விரட்டி, மூலிகை கொசு விரட்டிகள் முதலானவற்றை பயன்படுத்தவும் மிக சிறந்த வழி. டெங்கு நோய் உருவாகும் கொசுக்கள் உற்பத்தியாகும் தண்ணீர் தேங்கும் பொருட்களை, டெங்கு உருவாக்கும் பொருட்களை அப்புறப்படுத்துவதன் மூலமாக இந்த நோய் தாக்குதலில் இருந்து தடுக்கலாம். புதுவை மாநிலத்தில் தேசிய கொசு மற்றும் பூச்சிகளால் பரவும் நோய் தடுப்புத்துறை மூலமாக பல்வேறு துறைகளை ஒருங்கிணைத்து டெங்கு ஒழிப்பு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறோம். டெங்கு இல்லாத புதுவையை உருவாக்க அனைவரும் இணைந்து இந்த தேசிய டெங்கு தின நாளில் உறுதிமொழி ஏற்போம் என்று தெரிவித்துக் கொள்வதாக கூறியுள்ளார். புதுச்சேரியில் மிகவும் பிரசித்தி பெற்ற அருள்மிகு திரௌபதி அம்மன் கோவிலின் பிரம்மோற்சவ விழா கொடியேற்றத்துடன் விமர்சையாக தொடங்கியது. புதுச்சேரி முருங்கப்பாக்கம் பகுதியில் மிகவும் பிரசித்தி பெற்ற 100 ஆண்டுகள் பழமை வாய்ந்த அருள்மிகு திரௌபதி அம்மன் கோவில் உள்ளது. இக்கோவிலின் பிரம்மோற்சவ விழா இன்று கொடியேற்றத்துடன் துவங்கியது. முன்னதாக கொடிக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு கோவில் உட்புறப்பாடு செய்து நுழைவு வாயிலில் உள்ள கொடிமரத்தில் கொடியேற்றப்பட்டது. தொடர்ந்து மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்று அம்மனை தரிசனம் செய்தனர். மேலும் விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான தீமிதி திருவிழா வரும் 31ஆம் தேதியன்று நடைபெறவுள்ளது.
திண்டிவனத்தில் 87 வயது முதியவரை துரத்தி துரத்தி கடித்த நாய். முதியவர் படுகாயங்களுடன் அரசு பொது மருத்துவமனையில் அனுமதி. விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் பகுதிகளில் ஏராளமான நாய்கள் தெருவில் சுற்றித் திரிகின்றன. இதில் திண்டிவனம் மாரியம்மன் கோவில் அருகே ஒத்தவாடை தெருவில் ஒரு நாய் வெறி பிடித்த நிலையில் நடந்து செல்பவர்களை குரைத்து வந்தது. இந்த நிலையில் இன்று வெறிபிடித்த நாய் சாலையில் சென்றவர்களை விரட்டி சென்றது. அப்பொழுது டீ குடிப்பதற்காக அதே பகுதியைச் சேர்ந்த முதியவர் ராமசாமி என்பவரை துரத்தி துரத்தி கடித்து அவருக்கு கை, கால் போன்ற பல்வேறு பகுதிகளில் காயங்கள் ஏற்பட்டுள்ளது. இதையடுத்து அங்கிருந்தவர்கள் அவரை மீட்டு திண்டிவனம் அரசு பொது மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்த்துள்ளனர். தொடர்ந்து திண்டிவனம் முழுவதும் வெறி நாய்களின் நடமாட்டம் அதிகம் உள்ளதாகவும் பொதுமக்களை கடித்து வருவதாகவும் பொதுமக்கள் புகார் தெரிவித்துள்ளனர். 11ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் மாவட்ட அளவில் முதலிடம் பிடித்த ரீஜனல் பர்ஃபெக்ட் மேல்நிலைப் பள்ளி மாணவர்களுக்கு பள்ளியின் தாளாளர் GNS Rajasekar சால்வை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தார். காரைக்கால் மாவட்டம் நெடுங்காடு பகுதியில் உள்ள சிவப்பிரகாசம் நாடார் கல்வி அறக்கட்டளை சார்பில் இயங்கி வரும் ரீஜனல் பர்ஃபெக்ட் மேல்நிலைப் பள்ளி 11ஆம் வகுப்பிற்கான பொதுத் தேர்வில் காரைக்கால் அளவில் முதலிடம் பெற்று சாதனை படைத்துள்ளது. 4 பாடங்களில் 100க்கு 100 மதிப்பெண்களோடு 600க்கு 592 மதிப்பெண்கள் பெற்று மாவட்ட அளவில் முதலிடம் பெற்ற மாணவி ஓவியா மற்றும் பள்ளி அளவில் 2ஆம் இடம் பெற்ற மாணவி ஹர்ஷினி ஆகியோரை பள்ளியின் தாளாளர் GNS Rajasekaran சால்வை அணிவித்தும் நினைவு பரிசு வழங்கியும் கௌரவித்தார். இந்த நிகழ்ச்சியில் பள்ளியின் முதல்வர்கள் நொயலா செபாஸ்டின், கருணாநிதி, துணை முதல்வர்கள், ஆசிரியர்கள், பள்ளி ஊழியர்கள் வெற்றி பெற்ற மாணவிகளுக்கும் அவர்களது பெற்றோர்களுக்கும் பள்ளியின் தாளாளர் GNS Rajasekar வாழ்த்துக்களை தெரிவித்தார். 10, 11, 12ஆம் வகுப்புகள் பொதுத் தேர்வுகளில் இப்பள்ளி 100% தேர்ச்சி பெற்றுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. புதுச்சேரியில் உள்ள விநாயகர் கோவிலில் 2000 செல்லாத நோட்டுகள், சிலுவை உள்ளிட்டவற்றை மர்ம நபர்கள் உண்டியலில் போட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி லாஸ்பேட்டை தொகுதிக்குட்பட்ட கருவடிக்குப்பம் பகுதியில் சுந்தரமூர்த்தி விநாயகர் கோவில் உள்ளது. இந்த கோவிலில் ஆண்டுக்கு ஒருமுறை உண்டியல் திறக்கப்படுவது வழக்கம். அந்த வகையில் கோவிலிலிருந்து உண்டியல் திறக்கப்பட்டது. அப்போது உண்டியலில் செல்லாத என அறிவிக்கப்பட்ட ரூபாய் 2000 நோட்டுகள், அதோடு பழைய நாணயங்கள், ஓட்டை காலனா, செல்லாத 20,000 மதிப்புடைய போலி ரூபாய் நோட்டுகள், சிலுவை, வாகனங்களுக்கு பயன்படுத்தப்படும் வாஷர் உள்ளிட்ட கண்ணிற்கு தென்பட்ட அனைத்து பொருட்களையும் கோவில் உண்டியலுக்குள் மர்ம நபர்கள் போட்டு சென்றுள்ள சம்பவம் கோவில் நிர்வாகத்தினரிடையே பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் உண்டியலில் இருந்து எடுக்கப்பட்ட போலி ரூபாய் நோட்டுகளை கோவில் நிர்வாகிகள் கிழித்தும் தீயிட்டு கொளுத்தியும் அழித்தனர். இதனால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது.
புதுச்சேரி அரசு துறைகளில் பணியாற்றும் தினக்கூலி ஊழியர்களுக்கு சம்பளம் உயர்த்தப்பட்டுள்ளது. புதுச்சேரி அரசு ஊழியர்களுக்கு சமீபத்தில் அகவிலைப்படி 46% 50% உயர்த்தி வழங்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து புதுவை அரசு துறைகளில் பணியாற்றும் முழு நேர தினக்கூலி ஊழியர்கள் மற்றும் பகுதி நேர ஊழியர்களுக்கு 7வது ஊதிய குழுவின்படி 1/1/2024 முதல் சம்பளம் திருத்தி அமைத்து உயர்த்தப்பட்டுள்ளது. அதன்படி முழுநேர தினக்கூலி ஊழியர்களுக்கான ஒரு நாள் ஊதியம் ரூபாய் 876 ரூபாய் 900 உயர்த்தப்பட்டுள்ளது. பிரிவு 4 ஊழியர்களுக்கு ரூபாய் 968 ரூபாய் 995ஆகவும், பிரிவு 5 ஊழியர்களுக்கு ரூபாய் 1241 ரூபாய் 1275ஆகவும், பிரிவு 6 ஊழியர்களுக்கு ரூபாய் 1421 ரூபாய் 1460ஆகவும் கூடியுள்ளது. இதேபோல் பகுதி நேர தினக்கூலி ஊழியர்களுக்கான சம்பளம் 13,140 ரூபாய் 13,500 உயர்த்தப்பட்டுள்ளது. இதற்கான உத்தரவை புதுவை அரசு சார்பு செயலர் சிவக்குமார் பிறப்பித்துள்ளார். இந்த ஊதிய உயர்வு மூலம் சுமார் 10,000 ஊழியர்கள் பயனடைவர். அப்பாவி பாலஸ்தீன மக்களை கொன்று குவிக்கும் அமெரிக்க ஆதரவுடன் செயல்படும் இஸ்ரேல் நாட்டை கண்டித்து புதுச்சேரியில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அமெரிக்க நாட்டின் ஆதரவுடன் பாலஸ்தீன நாட்டு அப்பாவி மக்கள் மீது குண்டு மழை பொழிந்து கொன்று குவித்து போர்க்குற்றம் புரிந்து வரும் இஸ்ரேல் நாட்டை கண்டித்தும், அந்நாட்டிற்கு மனிதாபிமானமற்ற முறையில் ஆதரவளித்து வரும் அமெரிக்க நாட்டை கண்டித்தும், பாலஸ்தீனம் மற்றும் காஷா மீது நடத்தும் போரை நிறுத்த வலியுறுத்தியும் புதுச்சேரி கருவடிக்குப்பம் காமராஜர் மணிமண்டபம் அருகே ஏகாதிபத்திய எதிர்ப்பு இயக்கம் சார்பில் கையில் பதாகைகளை ஏந்தியவாறு இஸ்ரேல் மற்றும் அமெரிக்க நாட்டிற்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரி முழுவதும் கோடை வெயிலின் தாக்கம் அதிகரித்து காணப்படுவதால் பல்வேறு பகுதிகளில் சமூக சேவகர்கள், அரசியல் பிரமுகர்கள் பொதுமக்களுக்கு நீர்மோர் பந்தல் திறந்து குளிர்ச்சியான பழங்களையும் மோர்களையும் வழங்கி வருகின்றனர். அதேபோல் இன்று புதுச்சேரி இந்திரா காந்தி சிலை அருகே GST வரி பயிற்சியாளர்கள் சங்கம் சார்பில் நீர்மோர் வழங்கும் நிகழ்ச்சி புதுச்சேரி வணிகத்துறை அருகே நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் 500க்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு நீர்மோர் வழங்கினர். நிகழ்ச்சி ஏற்பாட்டினை சங்கத்தின் தலைவர் ராமஜெயம், துணைத் தலைவர் ராஜு, செயலாளர் நவ்ரோஜ், இணை செயலாளர் ராமநாதன், பொருளாளர் பாலகுமாரன் மற்றும் ஸ்ரீகாந்த் ஏற்பாடு செய்திருந்தனர். மேலும் நிகழ்ச்சியில் சங்கத்தின் முன்னாள் தலைவர் ரவிக்குமார், முத்து, ராமகுமார், பாலமுருகன் மற்றும் முத்து ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். உப்பளம் நேதாஜி நகரில் உள்ள புனித மத்தியாஸ் உயர்நிலைப் பள்ளியில் நடைபெற்ற 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் இப்பள்ளியைச் சேர்ந்த மாணவி சுகன்யா 500க்கு 453 மதிப்பெண்கள் பெற்று பள்ளியில் முதலிடம் பெற்றுள்ளார். அம்மாணவியை பள்ளியின் தாளாளர், முதல்வர், அருட்சகோதரிகள், இருபால் ஆசிரியர்கள் மற்றும் ஊழியர்கள் பாராட்டி மகிழ்ந்தனர்.
புதுச்சேரியில் கார் உபயோகப் பொருட்களை பொருத்தி தந்து வாடிக்கையாளர்களுக்கு சிறந்த சேவையை தரும் அண்ணாமலை கார் ஜுவல்லர்ஸ் கடையின் புதிய அறிமுகமான அலாய் வீல் பிரிவு இன்று வெகு விமர்சையாக தொடங்கப்பட்டது. புதுச்சேரியில் கார் உபயோகப் பொருட்களை பொருத்தி தந்து வாடிக்கையாளர்களுக்கு சிறந்த சேவையை தரும் அண்ணாமலை கார் ஜுவல்லர்ஸ் கடையின் புதிய அறிமுகமான அலாய் வீல் பிரிவு இன்று தொடங்கப்பட்டது. புதுச்சேரி இந்திரா காந்தி சிலை அருகே 100 அடி சாலை நடேசன் நகரில் அமைந்துள்ள அண்ணாமலை கார் ஜுவல்லர்ஸ் கடையின் புதிய அறிமுகமான அலாய் வீல் பிரிவு திறப்பு விழா சிறப்பு விருந்தினராக மலர்ச்சி நிறுவனரும் வளர்ச்சி சுய முன்னேற்ற இதழின் ஆசிரியருமான பரமன் பச்சைமுத்து கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி குத்துவிளக்கு ஏற்றி திறந்து வைத்தார். தொடர்ந்து கடையின் உரிமையாளர் பக்கிரிசாமி, அவரது குடும்பத்தினர் மற்றும் பெடரல் பேங்கின் துணைத் தலைவர் ஜாவித் உறுப்பினர்கள் கலந்து கொண்டு குத்துவிளக்கு ஏற்றி விழாவினை சிறப்பித்தனர். தொடர்ந்து அலாய் வீலை மலர்ச்சி நிறுவனரும் வளர்ச்சி சுய முன்னேற்ற இதழின் ஆசிரியருமான பரமன் பச்சைமுத்து அறிமுகம் செய்து வைத்தார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் BNI உறுப்பினர்கள் Sakthivel, Shruti, Mukesh, Iniyavan, Manivelan, Mahendran, power Murugan, PM Murugan, Rajinikanth, Vijayakanth, Karthikeyan, Murthy Babu, Santhosh, வாடிக்கையாளர்கள், BNI உறுப்பினர்கள், மலர்ச்சி மாணவர்கள் மற்றும் அண்ணாமலை கார் ஜுவல்லரியின் ஊழியர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். புதுச்சேரி பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணா உயர்நிலைப் பள்ளியில் 10ஆம் வகுப்பு படித்த மாணவி ஷாலினி தேவி நடந்து முடிந்த 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் 600க்கு 593 மதிப்பெண் பெற்று மாநில அளவில் 2ஆம் இடம் பிடித்துள்ளார். இவரை பாராட்டி பள்ளி தலைமை ஆசிரியர் சிவசுப்பிரமணி சால்வை அணிவித்து ஊக்கத்தொகை கொடுத்து மாணவியையும் மாணவியின் பெற்றோரையும் கௌரவித்தார். இதேபோல் இந்திரா காந்தி கலை மற்றும் அறிவியல் கல்லூரி கதிர்காமம் மற்றும் புதுவை அரசு மாநில அளவில் நடத்திய கோகோ போட்டியில் வடமங்கலம் பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணா உயர்நிலைப் பள்ளி மாணவர்கள் வரதன், ரகுநாத் ஆகிய இருவரும் மண்டல அளவில் முதல் பரிசு பெற்றுள்ளனர். அவர்களை பள்ளி முதல்வர் சிவசுப்பிரமணி சால்வை அணிவித்து இனிப்பு வழங்கி பாராட்டினார்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
சரியான நேரத்திற்கு பணிக்கு வராத ஊழியர்கள் மீது நடவடிக்கை, புதுச்சேரி அரசு எச்சரிக்கை. வீராம்பட்டினம் பகுதியில் தொடர் மின்வெட்டு, கையில் மெழுகுவர்த்தியுடன் சாலை மறியலில் ஈடுபட்ட மீனவர்கள்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.